நான் எப்போவுமே தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு எடுத்து ப்ரஷ் எடுத்துகிட்டு வந்து பார்க்கறது, என்னோடய செடியில் வந்து ரோஸ் பூ ஏதாவது பூத்துருக்குதா இல்லை மொக்கு ஏதாவது வச்சுருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பேன். இந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குற அளவுக்கு மொக்கு வச்சுருக்கிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்னால தான். கால்சியம் டேப்லெட் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகாத டேப்லெட் ஏதாவது வீட்டில் இருந்தீங்கன்னா அதை எடுத்து இதை மாதிரி ஒரு 3 டேப்லெட் இல்லைன்னா 4 டேப்லெட் எடுத்து இது மாதிரி கல்லில் நசுக்கி அதை வந்து வேறு கடியில் நல்லா போட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து கொஞ்சம் எலுமிச்சைக்காய் தான் இருந்தது, அதெல்லாம் கவரில் கட்டி வச்சா கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நல்லா கொஞ்சம் காத்தோட்டமாக நல்லாவே இருக்கும். அடுத்து கொஞ்சம் மாட்டுங்களுக்கெல்லாம் தீனி தான் போடுற வேலை இருந்தது. அது வந்து என்னோடய அத்தை வந்து எப்போவுமே அவங்க தான் செய்வாங்க மோஸ்ட்லி. அவங்க இல்லைன்னா தான் எப்பயாவது ஒரு டைம் தான் நான் செய்வேன், இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த பெண்களுக்கு வந்து வெந்தய கஞ்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக தாய்ப்பால் வந்து சுரக்கும். இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.